السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். புகழனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தூய்மையான இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை வழங்கியிருக்கிறான். ஏக இறைவனால் வழங்கப்பட்ட இந்த மார்க்கத்தின் அடிப்படையாக இருக்கக்கூடிய திருமறை குர்ஆனின் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகளின் மூலமாகவும் இறைவன் இந்த மார்க்கத்தை நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்தில் நம்மை படைத்து அவனை மட்டும் வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், வமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் இந்த உலகத்தில் நான் படைத்திருப்பது அவனை மட்டும் வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான். அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் கொடுத்திருக்கிறான் என்றால் அந்த வாழ்க்கையை இறைவன் விரும்புகின்ற விதத்தில் நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். எனவே தான் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான் சூரத் அல் ஃபாத்தில், அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களை, இன்ன வஅதல்லாஹி ஹக்குன், அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உண்மையானது. ஃபலா தகுரன்னக்குமுல் ஹயாத்தத் துன்யா, உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கிறான். எனவே இந்த உலக வாழ்க்கையில் இறைவனை நாம் அஞ்சி நடந்து கொள்ள வேண்டும். இறைவன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருள் கொடை இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையிலே நாம் அல்லாஹ்விற்கு விருப்பமான அமல்களை செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா மறுமையிலே எல்லா வகையான கேள்விகளையும் நம்மை கேட்பான். இந்த உலக வாழ்க்கையில் எவ்வளவு காலம் நாம் வாழ்ந்தோமோ, என்ன அமல் செய்தோமோ எல்லாம் பதிவு செய்யப்படுகிறது. எனவே மறுமையுடைய வாழ்க்கைக்காக வேண்டி இந்த உலக வாழ்க்கையை நாம் நல்ல அமல்களை செய்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கட்டளை பிறப்பிக்கின்றான். ஏனால் நம்முடைய அனைத்து அமல்களும் பதிவு செய்யப்படுகின்றன. நாளை மறுமையில் நாம் செய்த ஒவ்வொரு அமல்களும் நமக்கு எடுத்து காட்டப்படும். அல்லாஹ் தஆலா சூரத்துல் கஹ்ஃபிலே சொல்லி காட்டுகிறான், மனிதன் நாளை மறுமை நாளிலே குற்றவாளிகளுடைய பாவங்களை பா அவனுடைய பட்டோலைகள் கொடுக்கப்படும் போது எப்பொழுதும் கதறுவான். யாவைலத்தனா மாலிய ஹாதல் கிதாப் லா யுகாதிர சகீரத்தன் உலா கபீரத்தன் இல்லா ஹசாஹா வஜது மா அமில ஹாதிரன் வலா யதுலிமு ரப்புக அஹதா. எனக்கு வந்த கை சேதமே, என்ன இந்த புத்தகம் சின்னதா சிறியது பெரியது எதையும் விட்டு வைக்கவில்லை, அனைத்தையும் இந்த இந்த புத்தகம் அறிவிக்கின்றது, எழுதப்பட்டிருக்கிறது என்று மனிதன் கதறுவான். எனவே இந்த உலக வாழ்க்கையில் நாம் நல்ல அமல்களை செய்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா உணர்த்தி காட்டுகிறான். இறைவன் கொடுத்த அந்த வா அந்த காலத்தை நாம் இறைவன் விரும்புகின்ற விதத்தில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இக்தனிம் ஹம்சன் கப்ல ஹம்சின், உங்கள் ஐந்து விஷயங்கள் வருவதற்கு முன்னால் ஐந்து நீங்கள் முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உலக வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான். அந்த உலக வாழ்க்கையில் ஆரோக்கியத்தை நோய்வாய்ப்படுவதற்கு முன்னால் இறைவன் விரும்புகின்ற விதத்தில் அதை விரும்புகின்ற விதத்தில் அமல்களை நாம் செய்து கொள்ள வேண்டும். கபில நமக்கு ஏற்பட்டிருக்கின்ற இளமை பருவத்தை கொடுத்திருக்கிறான். இளமை முதுமை வருவதற்கு முன்னால் இளமையை இறைவன் விரும்புகிற விதத்தில் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் இறைவன் நமக்கு செல்வாக்கை கொடுத்திருக்கலாம். வறுமை வருவதற்கு முன்னால் அந்த செல்வாக்கை இறைவன் விரும்புகின்ற விதத்தில் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நேரங்கள் நமக்கு வேலைகள் வருவதற்கு முன்னால் ஓய்வான நேரத்தை இறைவன் விரும்புகின்ற விதத்தில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்னால் இந்த ஹயாத்துடைய காலத்தில் அல்லாஹ் விரும்புகின்ற விஷயங்களை அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அடிப்படையில் இபாதத்துகளை நாம் செய்து கொள்ள வேண்டும். மரணம் வருவதற்கு முன்னால் இபாதத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் மரணம் வந்துவிட்டால் நாம் எந்த அமலுமே செய்ய முடியாது. ஏனென்றால் மனிதன் கதறுவான். இது அத்தா இதா ஜா அஹதுஹுல் மௌத், உங்களை யாராவது ஒருவருக்கு மரணம் வந்துவிட்டால் யாலைத்தன் இர்ஜு வகால ரப்பி இர்ஜுஊனி லஅல்லி அலா அமலு சாலிஹன் ஃபீமா தரக் கல்லா இன்னா கலிமத்து வகாயிலுவா. மரணம் வரும்போது மனிதன் கதறுவான், என்னை திருப்பி அனுப்பிவிடு, நான் போய் நல்ல அமல்கள் செய்துவிட்டு வந்து விடுகிறேன் என்று கதறுவான். அல்லாஹ் சொல்வான், இவனுடைய வெறும் வார்த்தை தான், இவனுக்கு பின்னால் மறுமை பர்சக்குடைய வாழ்க்கை இருக்கிறது என்று அவனுக்கு சொல்லப்படும் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே ஃபைதா ஜா அஜலும் லா யஸ்தகிருன ஸாஅ வலா வலா யஸ்தக்திமூன், நம்முடைய மரண நேரம் வந்துவிட்டால் முற்படுத்தவும் மாட்டாது, பின்பற்றவும் மாட்டாது. அந்த நேரம் வந்துவிட்டால் அல்லாஹ் தஆலா நம்ம உயிரை கைப்பற்றி விடுவான். எனவே இந்த உலக வாழ்க்கையை நாம் நல்ல அமல்களை, இறைவன் கொடுத்த இந்த ஆரோக்கியத்தை நல்ல முறையில் நாம் பயன்படுத்தி இபாதத்துக்களிலே செய்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு வலியுறுத்துகிறான். அந்த அடிப்படையில் நாம் செய்ய வேண்டும். இம்மையில் செய்கின்ற அமல் தான் நம்முடைய மரணத்திற்கு பின்னால் பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இதா மாத்த இப்னு ஆதம் இன் கத்வு அமலு இல்லா மின் ஸலாத். ஒரு ஆதமுடைய மகன் ஒருவன் இறந்து விட்டால் எல்லா அமல்களும் அமல்களெல்லாம் துண்டிக்கப்படுகின்றன, மூன்றை தவிர அவன் சதகத்துன் ஜாரி, அவன் செய்த தான தர்மங்கள் அவனுக்கு பின்னால் வரும். இல்முன் யன்தஃபிஉ பிஹி, அவன் கற்ற கல்வி இருக்கிறது அது பின்னால் மரணத்திற்கு பின்னால் வரும். வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, அவன் பெற்றெடுத்த பிள்ளை அவன் செய்கின்ற துவா அவர்களுக்கு பின்னால் மரணத்துக்கு பின்னால் வரும். எனவே இது போன்ற அமல்களை இந்த உலக வாழ்க்கையில் நாம் செய்து கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த அமலை நல்ல முறையில் நாம் செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா அனைத்தையும் விசாரிப்பான். அதையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், லா தஸூலு கதம அப்தின் ஹத்தா யுஸ்அல அன் உம்ரிஹி ஃபீமா அன் உம்ரி ஃபீமா ஃபஅல் வ அன் இல்மி ஃபீமா ஃபஅல் அன் மாலி மின் ஐன யக்தஸபு கைஃப யுன்ஃபிகு. நாளை மறுமை நாளை அல்லாஹ் ஒவ்வொரு அடியார்களுக்கும் விசாரிப்பான். உனக்கு வாழ்க்கை கொடுக்கப்பட்டது, அந்த வாழ்க்கை நீ எப்படி கழித்தாய்? உனக்கு இல்ம் கொடுக்கப்பட்டது, இல்மை வைத்து என்ன அமல் செய்தாய்? உனக்கு செல்வாக்கு வழங்கப்பட்டது, அந்த செல்வாக்கை எப்படி சம்பாதித்தாய்? அந்த செலவு அந்த செல்வாக்கை எப்படி செலவு செய்தாய்? இப்படியான எல்லா கேள்விகளும் மனிதர்களுக்கு நாளை மறுமையில் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இந்த உலக வாழ்க்கை என்பது இறைவன் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய அருள்கொடை. இந்த அருள்கொடைகளை நாம் நல்ல அமல்களை செய்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாளை மறுமையினுடைய கேள்வியிலிருந்து நம்ம வெற்றி பெற முடியும். மறுமையினுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் இம்மையுடைய வாழ்க்கை இறைவன் கொடுத்த அந்த வாழ்க்கையை நல்ல முறையில் இறைவன் விரும்புகின்ற விதத்தில் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாளை மறுமையில் வெற்றி பெற முடியும். நாம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில் பிறகு கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே இம்மையுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இறைவன் விரும்புகின்ற விதத்தில் இறைவன் போட்ட கட்டளைக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தோம் என்றால் நாளை மறுமையில் வெற்றி பெற முடியும். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களும் இறைவன் கட்டளையினுடைய அடிப்படையில் வாழக்கூடிய நசீபை தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.